போன சார் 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 ஏங்கமா சார் இந்த இப்ப படப்பிடிப்பு நடந்து இருக்கிற ஊர்க்கு பைசன் ஷூட்டிங்ஸ் போயிட்டு இருக்கு இல்ல சின்னக்கி 1 मंथ தா போயிட்டு இருக்கு இன்னும் ரிலீஸ் ஆகும் இது நெக்ஸ்ட் இயர் ஆயிடும் வாளை சினிமா எப்படி இருக்கு இன்னும் ரொம்ப ஆரோக்கியமாக தான் இருக்குது நல்ல விஷயமாக தான் இருக்குது இது ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா போயிட்டுருக்கு பைசன் ஒன் மந்த் ஷூட் முடிஞ்சிடுச்சு இன்னொரு ஒரு மந்த் ஷூட் போயிட்டுருக்கு தூத்துக்குடா தான் போயிட்டு படம் முழுக்க தென் மாவட்டங்களில் தான் ஆமாம் இது ஸ்போர்ட்ஸ் ட்ராமா அப்படிங்கிறனால நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் எல்லாமே வந்து தென் மாவட்டங்களும் தென் மாவட்டத்தை பற்றின கதைக்கலாமா ஆமாம் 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 சார் இது வந்து உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டதா எப்படி இல்லை

நீங்கள் வந்து பார்த்த படத்தையும் திருப்பி திருப்பி பார்ப்பாங்க பார்க்காத படத்தையும் பார்ப்பாங்க புக்ஸ் படிக்கிற மாதிரி ஆகிடுச்சி அது அதனால் வந்து ஓடிடி அது பாதுபாட்டில் இருக்கும் சினிமா அது தியேட்டரு எப்போவுமே தேட்டரோட மக்கள் கூட்டமாக நின்று பார்க்க சினிமானாலே கூட்டமா பார்க்குறதுதான் அப்படிங்குறதுனால வந்து ம தேட்டரோட மவுஸ் குறையாது சரி விழிப்புணர்வு காணாதான் இருக்கு அப்படி இது படங்களை எதுவும் எடுக்க வாய்ப்பு இருக்காங்க படம் வந்து என்ன சொல்றது இது அடிப்படையாகவே நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது நிறைய புரிந்துகள் தேவைப்படுது நிறைய யங்ஸ்டர்ஸ் இளைஞர்களுக்குள்ளேயே பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது ஆர்ட்ஃபார்ம் ஃபார்ம் அதை நோக்கி தான் வந்து ஃபார்ம் நடத்துறதுக்கான தேவை எங்கே இருக்குது ஏன்னா இது உடனே மாற்ற முடியாது ஏன்னா இது காலகாலமாக புகழையோடி போயிருக்கு காலகாலமாக வந்து மனசுக்குள்ளே ஆழமாக தங்கி இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கும்போது அது அது ரொம்பவே மெனக்கெட்டு சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்குது உடனே ஒரு நாளில் மாற்ற முடியாது மாற்ற முடியாத மாதிரி சூழ்நிலை இல்லை அது ஏன்னா அது உளவியலாக பெரிய மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு நம்ம சாதாரணமாக சொல்கிறோம் அதை அது ஒரு ஒரு ஃபேக்ட் மாதிரி சொல்கிறோம் உடனே ஒரு சட்டம் மொட்டா திட்டம் மொட்டா மாற்றி அப்படின்னு அப்படிலாம் முடியாது ஏன்னா அது உளவியலாக ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு புரியலா ஜாதி இருக்கு அப்படிங்கும்போது நம்ம வந்து அது ரொம்ப எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நுணுக்கமாக ஆட்பார்லையும் சரி அரசியல் சரி எல்லா விஷயம் எல்லா தளங்கள்லையும் சேர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வேலை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படி அப்படி பண்ணாதான் அடுத்த தலைமுறையாவது குறைந்தபட்ச ஒரு என்ன சொல்றது ஒரு புதிருக்குள்ள ஆகும் நினைக்கிறேன் ஐசனா என்ன பட்ஜெட் பட்ஜெட்டா அது தெரியல அதுக்கு அரசாங்கம் வரக்குறிய சட்டமன்ற யாராவது வரலங்கங்க சந்தோஷமான விஷயம் थैंक यू थैंक यू